அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் லைலத்துல் கதிரினுடைய இரவு, அதாவது ரமலான் பிறை 27னுடைய பகலில் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பகலில் நாம் ஓதக்கூடிய ஆகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம் எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான். ஆனால் இன்றைக்கு பகலில் நம்ம ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த சூறாவை நம்ம 7 முறை நம்ம ஓதணும் அப்படின்னா எண்ணிலடங்காத பலன்களை நமக்கு அல்லாஹ் தாலா கொடுக்குறான். அந்த சூறா என்ன அப்படின்னா சூரா கதிர். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கதிர். இந்த கதிர் சூறாவை இன்றைக்கு ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகோ அல்லது ஏதாவது ஒரு நேரத்திலேயோ நீங்கள் அமர்ந்து 7 முறை ஒரே இருப்பில் ஓதிட்டு உங்களுடைய துவாவை கேளுங்க. ஏன்னா இன்றைக்கு இந்த சூறாவை நம்ம ஓதுறதுக்கு அல்லாஹ் தாலா எண்ணிலடங்காத பலன்களை நமக்கு கொடுக்குறான். அதில் நம்முடைய கஷ்டங்கள், சோதனைகள், பிரச்சனைகள் அனைத்தையுமே அல்லாஹ் தாலா முற்றிலுமே நீக்கிறான். எனவே பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்க இன்றைக்கு ஏதாவது ஒரு நேரத்தில் 7 முறை ஓதிட்டு உங்களுடைய கவலைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் முறையிடுங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துயரங்களையும் நீக்கி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்துவான். இன்னும் இந்த சூறாவை இன்றைக்கு நம்ம ஓதுறது அப்படிங்கிறது 70,000 மலக்குகள் நமக்காக துஆ செய்கிறாங்களாம். இந்த சூறாவை நம்ம 7 முறை ஓதுறதுக்கு 70,000 மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பு பாருங்க. இன்னும் இந்த சூறாவை நீங்கள் ஏதாவது ஒரு நீயத்தை வச்சுக்கிட்டு, அதாவது என்னுடைய இந்த Dua qabool ஆகணும், என்னுடைய இந்த தேவை எனக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 7 முறை ஓதணும் அப்படின்னா நம்முடைய துவாக்கள் வெகு விரைவாக கபூல் ஆகும். அது இந்த மாதத்துலேன்னு இல்லை, நம்ம எல்லா மாதங்கள்லையும் எல்லா நாட்களிலும் எந்த நேரத்திலுமே நம்ம ஓதலாம். உங்களுடைய தேவை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை முன்னிட்டு நீங்கள் கேட்கும்போது அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செஞ்சிருவான். ஏன்னா இந்த சூறாவை ஓதி பலருக்கும் பலன் கிடைச்சிருக்கு. எனவே இந்த சூறாவை நீங்கள் எப்போதுமே விட்டுறாதீங்க. இந்த சூறாவை அதிக அளவில் ஓதுங்க. இன்னும் அதற்கான நன்மைகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான், இன்னும் அதற்கான சிறப்புகளையும் கொடுப்பான். இன்றைக்கு ரமலான் பிறை 27னுடைய பகல்ல நம்ம ஓதுறதுக்கு நமக்கு பலவிதமான சிறப்புகள் சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு தேவைகள் குறித்து, ஆசைகள் குறித்து இன்றைக்கு இந்த சூறாவை ஓதுறதை நீங்கள் விட்டுறாதீங்க. ஏன்னா லைலத்துல் கத்ரினுடைய மகத்தான நேரம் இன்னும் நமக்கு இருக்குது. இன்றைக்கு நாள் முழுவதும் நமக்கு இருக்குது. எனவே இந்த நாளில் இந்த சூறாவை ஓதுறது அப்படிங்கிறது உடனடியாக பதில் கிடைக்கக்கூடியது. எனவே உங்களுடைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் அது எவ்வளவு பெருசாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா உங்களுக்கு உடனடியாக கபூல் செஞ்சு தருவான். எனவே இன்றைக்கு இந்த சூறாவை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.